ஹாய் மக்களே, நேற்று அதாவது முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா முருகாளி பஜாரில் இருக்கிற விநாயகர் கோயில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அங்கே தான் எப்போவுமே இலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நிறுவ நிறுத்து கணக்கு கொடுப்பாங்கங்க. நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்து இருக்குது. ஒரு 100 வருஷத்துக்கு மேலே அந்த கோயிலை வச்சுருக்காங்க. ஆனால் நேற்று அதாவது 18ஆம் தேதி 17ஆம் தேதி நைட்டு என்ன ஆயிருக்குன்னா, கார்த்திகை 1 நைட்டு எங்கேருந்து 2 பேர் வந்தாங்கன்னு தெரிலங்க. 2 பேர் அதாவது அந்த அளவுக்கு கொடூரமான இதோட வந்து தர மட்டமாக விநாயகரவே பார்க்க முடியாத அளவுக்கு அந்தளவுக்கு இடித்து தர மட்டமாக ஆக்கிட்டு போயிடுச்சாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம யானை தான். அவ்வளோ ஆக்ரோஷமாக ஒரு இடி இடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது தீனி கிடைக்காதனாலயா இல்லை அதில் ஒன்றும் இல்லாதனாலயா ஏன்னு தெரில. ஒரு பிள்ளையார் கோயில் ஒரு பிள்ளையாரை இடித்து தரமட்டமாக்கிருச்சு. இது வந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போது கார்த்திகை மாதங்கனால இங்கே தான் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுவாங்க அங்கே இருக்கிறவங்கெல்லாம். அதனால் கொஞ்சம் யோசிச்சுட்டே இருக்காங்க என்ன பண்ணுறதுன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.